மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
சிவகுமார்.
சிவகுமார்.
நான் ஒரு நாலாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். இந்த சிற்பக்கலை கொடுத்து வந்துட்டுங்க.
சரி. ம்
எங்கள் தாத்தா, அவரோட அப்பா இது பரம்பரை சிற்பி.
ம் தாத்தா பேர் என்ன சார்?
எங்கள் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தாத்தா பேர் ராமசுப்பாசாரி, அப்பா பேர் வந்து ஆர் வீரபத்திரன்.
ம் அப்பா பேர்? ஆர் வியாக வியாக ஆ
வீரபத்திரன் வீரபத்திரன் வீரபத்திரன். சொந்த ஊர் வந்து செங்கோட்டைங்க.
ம் ம்
பரம்பரை இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நம்மளை தேடி வந்து சில ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம்
அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. எங்கே கோயில் வேலை நடக்குதோ அங்கே தான் போய் வேலை செய்யணும், அங்கே தான் குடும்பம் எல்லாமே அங்கே தான் எல்லாமே செட்டில் ஆகிடுவாங்க.
ம்
அப்படி செங்கோட்டையிலேருந்து பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுக்காண்டி எங்கள் தாத்தா அப்படியே வேலைக்கு வந்தவங்க இங்கே அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க.
ஆ Okay okay.
சிலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணாயிரம் சிலை செஞ்சுருப்போங்க. நிறையா சிலை இருக்குதுங்க.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு சொல்லுங்க.
குறிப்பிட்டதுன்னா அந்த முசிறியில் வந்து ஒரு தண்டபாணி சிலை செஞ்சு கொடுத்தேன்.
ம் ம்
அது ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா அது பழைய காலத்து சிலை.
ம்
அதுக்கு வந்து அந்த தங்கங்கள் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆவணமெல்லாம் இருந்துச்சு.
ம்
அது சில காரணத்துக்காண்டி அந்த சிலையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அந்த சிலையை அங்கே போய் செய்யாமல் நம்ம கலை கொடுத்ததே செஞ்சு அதுக்கு தகுந்த அந்த ஆவணமெல்லாம் அப்படியே பிட்டா பிட்டிங் ஆகணும், அதை எதுவும் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பண்ணி கொடுத்த முதல்ல எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது அது ஒன்று தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் கல்கத்தா காளி, அப்புறம் பத்து தலை செஞ்ச ஒரு அம்மன் சிலை ஒன்று இருக்குது.
ம் கல்லுலேயே பத்து சிலை சிலை.
அப்புறம் தமிழ்நாட்டில் யார் எல்லாம் கல், ஆமாங்க ஆமாங்க, அந்த ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாமே வச்சிருக்கு தாக.
ஆ அனுப்பிச்சுடுங்க அனுப்பிச்சுடுங்க. ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து ஒரு எல்லா கலைக்கூடத்துலேயும் போய் இந்த சிலை செய்ய முடியுமான்னு கேட்டு முடியல முடியாதுன்னு சொன்ன சிலை. அது எப்படின்னா பஞ்ச வேத விநாயகர்னு சொல்லி ஒரே கல்ல அஞ்சு பிள்ளையாகு, ஒரே கல்ல அஞ்சு பிள்ளையாகு, மொத்த ஹைட்டு வந்து நாலே கால் அடி.
ஓ ம் ஒரே கல்ல. ம் ம்
இது ஏன் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு சின்ன சிலையாக இருந்தால் கூட அதை கீழே துணியை வச்சு செஞ்சு அது அடிப்படாமல் பண்ணிக்கலாம்.
ம்.
நாளை காலம் சொல்லும் போது அது கடப்பாக மூலியமாவோ கையில் ஒரு திருப்பு மூலியமோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கீழ் சிலை பார்த்தீங்கன்னா உடையும்.
உடையும். அதிர்வு.
அதனால எல்லாமே கொஞ்சம் அது தவிர்த்தாங்க, பயந்தாங்க, அது வேண்டாம், இது ஒரு சிரமமாக இருக்குது அப்படின்னு. அந்த சிலை வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை. ஒரு மூணு இடத்த அவங்க இருக்குதுன்னு சொல்லி செலெக்ஷன் பண்ண இடம் பார்த்து மூணும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செஞ்சு தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க, ஒரே கையில் செய்யல.
ம்.
அது ஒன்று திருமூர்த்தி இங்கே நம்ம வெள்ளிங்கி மலை அடிவாரத்தில் இருக்குது ஒன்று.
ம்.
அப்போ ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் இந்த சிலை ஆர்டர் கொடுத்தது வேணும்னா அதே ஈரோடு மாவட்டத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களோட எண்ணம் எண்ணங்கள் எப்படின்னா தனித்தனியாக பிட்டிங் இருக்கக்கூடாது, இந்த பஞ்ச வேத விநாயகர் சொல்றது ஒரே கல்ல வேணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
இது எல்லா இடத்துலையும் பற்றி பார்த்த நமக்கு ஏது நான் துணிச்சலாக இந்த வேலையை எடுத்து செஞ்சேன்னா, நம்ம பாட்டனுங்க அவளை செஞ்ச வேலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்போ உள்ள காலத்துக்கு ஏகப்பட்ட டூல்ஸு ஆமாம் இருக்குது, அதனால கண்டிப்பாக செய்யலாம், பின்னமாகாமல் என்னால் செய்ய முடியும்னு சொல்லி அந்த சிலையாக வாங்கினேன்.
ஆ, இப்போ இருக்கு. ஆ.
வாங்கும் போது கல்லை கொடுத்து போடும் போதெல்லாம் ஏகப்பட்ட நண்பர்கள் கலை கொடுத்ததெல்லாம் சப்போர்ட் இருக்கும் இல்லையா, இதில் ஏதாவது ஒன்று மின்னம் பண்ணாலும் அமௌண்ட் வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு எல்லாம் நிறையா பேர் ஆலோசனை சொன்னாங்க. அது வேஸ்ட்டோ இல்லையோ ஒரு முயற்சி நம்ம இதை எடுத்து பண்ணணும், சவாலை எடுத்து பண்ணிங்க, அது குறிப்பிட்ட டைம் வாங்கி அதை செஞ்சு ரொம்ப அது ஒரு எனக்கு கோயம்புத்தூர்ல அவார்டு கொடுக்குற அளவுக்கு அது கொண்டு போச்சு.
சவாலாக இருக்கு பண்ணி. ம். இல்லை.
இன்னும் அதை மூழ்கி அடிக்கலைங்க அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சிலை, அப்போ இப்போ மேட்டூர் பண்ணி கொடுத்தது.
ம். ம்.
அப்போ மேட்டூரில் பார்த்தீங்கன்னா ஒரே கோ சிவன் கோயிலே பெருமாள் வைக்கிற மாதிரி எல்லாமே அஞ்சடி ஆறு அடி.
ம்.
அது அதில் சிவன் எப்படின்னா சகசலிங்கம்னு சொல்லுவாங்க, நூற்றி எட்டு லிங்கம்.
ம்.
இந்த சகசத்தில் சக சகசலிங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் சாஸ்திரத்தில் நூற்றி எட்டும் அது பொருந்து.
ம். ம்.
அதை என்ன என்ன எப்படி சொன்னாங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து உத்திராட்ச கோட்டை போட்ட மாதிரி இது இருக்கு குட்டி குட்டியா, எங்களுக்கு சிவனாவே வேணும்னு சொன்னாங்க.
ம்.
அதையும் ஒரு சேலஞ்சாக எடுத்து அது சிவனா பண்ணி பண்ணும்போது சொன்னாங்க, எல்லா சிவனுக்கும் நாங்கள் பொட்டு வைக்க முடியாது, அதுக்கு நெத்தியில் வைக்கிறோமே எங்களுக்கு இடம் போட முடியுமான்னு கேட்டாங்க. இடம் முட்டது போக நூற்றி ஏழு சிவலிங்கம் வேணும்னு கேட்டாங்க.
ம். ம்.
அதுவும் அப்படியே அமைச்சு கொடுத்து அந்த வீடியோவும் இருக்குது, அது நம்ம பேர் வாங்கி கொடுத்தது.
சரி சரி.
அப்புறம் ஒரு காளியம்மன் ஒன்று இப்போ சமீபத்தில், அதுவும் ரொம்ப சிறப்பானது, அப்படியே போயிட்டு இருக்குதுங்க.
ம். சரிங்க.
இப்போ வந்துங்க இதுக்கு ஆளுங்க அதிகமாக முன்னாடி ஸ்டெப்பு எடுக்க வாய்ப்பு கொஞ்சம் பயந்துக்கிறாங்க.
என்ன என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் வெவ்வேறு தொழிலை தேடி போயிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு வந்து ஆளுக்கு ஜாஸ்தியாகிக்குது, ஆனால் பொருளாதாரம் கம்மி, ஒரு எந்த சப்போர்ட்டும் இருக்காது.
ம். ம். ம்.
ஒரு கவர்மெண்ட் மூலியமாக வந்து சப்போர்ட்டு கிட்ட இந்த பென்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் இந்த தொழிலுக்கு இல்லைங்க.
ஆமாம், கிடையாது இருக்க.
ஏதாச்சும் ஒரு சின்ன காயமானா கூட ஒன்று கலைக்கூடத்துக்காக பார்க்கணும், இல்லாட்டி அது அவங்களே பார்த்துக்கணும். சப்போஸ் ஒரு பெரிய காயமாகி அவங்க வீட்டில் லெஸ்ட் எடுத்தா கூட அதுக்கு பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி கிடக்குது.
உங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இது சம்மந்தமாக அரசு என்னென்ன செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்க இந்த மாதிரி குறிப்பிட்ட வயசு ஆச்சுன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம இந்த கண்ணு மங்களா போகலாம், இந்த அது அந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது கொஞ்சம் சப்போர்ட் பெரிய லெவலில் வேண்டாம்.
ம்.
அவங்களுக்கு இந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இன்னும் இதுக்கு நமக்கு இப்படி சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சாலே இளைய தலைமுறை வந்து உள்ள உள்ள நுழையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நம்மளை தேடி வாங்கிட்ட நமக்குன்னு ஒரு பேர் நேம் வந்து நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இருந்தாலும் அவங்க இந்த பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பத்து இடத்துல விசாரிக்கும் போது பல இதை யோசனை நம்மகிட்டே நமக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரிங்க இந்த ரேட்டுக்கு அங்கே சொல்றாங்க, இந்த ரேட்டுக்கு சொல்றாங்கன்னு.
ஓ,
அவங்கள வந்து நம்ம உட்கார வச்சு அவங்ககிட்ட சில விஷயத்துல எடுத்து சொல்லணும், புரிய வைக்கணும்.
புரிய புரிய வைக்கணும்.
புரிய வைக்கணும்னா இது இப்படி பண்ணலாம், செய்யலாம், தப்பு இல்லை, இது இப்படித்தான், இந்த காசு காட்டி நீங்க போக வேண்டாம், இந்த தொழிலை வந்து இன்னும் நிறைய கொண்டு வரலாம், இந்த தொழிலுக்கு வந்து விலை மதிப்பு இல்லை, இந்த தொழில் வந்து நீங்க ஒன்னே கால் அடி விநாயகர் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செய்யலாம்.
ம். ம். ம்.
அதே வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் இந்த ஒன்னே அடி விநாயகர் நாம் செஞ்சு காட்ட முடியும்.
முடியும். அந்த அளவுக்கு அதில்.
ஆமா, அதுல அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுட்டே போகலாம். அந்த காலத்துல எப்படின்னா பண்டமாற்றங்கள் மட்டும்தான். ஒரு சிற்பி வந்து ஒரு வேலை செஞ்சாங்கன்னா என்ன பண்ண சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆமாம், அதுக்கு பதில்
எங்க தா எங்க தாத்தாலாம் அப்படிதான் வேலை பார்த்துட்டே இருப்பாரு. காலையில வேலையில உட்காந்து சாயங்காலம் வேலை பார்ப்பாங்க. அதுக்கு பத்த அதுக்கு தகுந்த ஜாமானங்கள் வந்து சமையலுக்கு தகுந்த ஜாமானம், ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் குழந்தைங்களுக்கு பாடம் ஏதாவது பண்ணி கொடுத்துருவாங்க. இப் ஆமா, அதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பொருளாதாரம் பெருசா தெரியாது.
அந்த சில இதெல்லாம்
அவங்க டெய்லி பூர்த்தி டெய்லி செஞ்சுட்டே இருப்பாங்க.
தெரியாது, தேவைகள் பூர்த்தியாகுது.
இன்னைக்கு ஒவ்வொரு கோயில் வந்து இன்னைக்கு அதை ஒரு பிரமிச்சு பார்க்கறதுன்னா காரணம் பொருளாதாரத்தினால வந்த விஷயம் இல்லை, அந்த பண்டமாற்ற முறையில தான்.
பண்ட மாற்ற முறை.
இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு தொழில்னு பார்க்கும்போது அதுக்கு வருமானம், குடும்பம், அந்த படிப்பு செலவு இப்படி ஒவ்வொன்றும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா தொழிலை வந்து சிறுசு பண்ணாங்க.
ம்.
ஒரு
தேவைகளை பெருசாக்கி விடும்போது.
தேவைகள் பெருசா இருக்கிறதுனால ஒரு மூணு மாசம் செய்யற வேலையை ஒரு மாசத்துல செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க. அதனால இந்த தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாயிட்டு இருக்குது.
சரிங்க சார். இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் இந்த சுதை வடிவ ஆலயங்கள் நிறையா வந்துருச்சு.
ஆமாங்க.
ம், இது என்ன, இதுக்கு என்ன காரணம் சார்?
இதுக்கு வந்து சுதை வந்து கம்மி, ரேட்டு கம்மி. இப்போ ஒரு சிங்கம் போடணும்னா சொதையில போட்டுடலாங்க, ஆனால் கல்ல போட முடியாது.
போட முடியாது.
ஆமாங்க. சொதையில பார்த்தீங்கன்னா காதை வச்சுட்டு கம்மல் வைப்பாங்க.
ம்.
எங்க தொழில் அப்படி இல்லை, கம்மல் வச்சுட்டு காதையை நாங்கள் கொண்டு வரணும்.
அது
சொதை வந்து அது சும்மா வீடு கட்டுற மாதிரி தான், அதை பார்க்க தத்துவமா இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குறுகிய காலம் மட்டும்தான்.
ஒரு குறுகிய காலம் அதுக்கு
ஆனா கல்லுக்கு அப்படி இல்லை. ஆனா பட்ஜெட்டுன்னு பார்க்கும்போது கல் கல் கோவில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி, டைமிங் ஆகுது.
ஆயிடுச்சு. ம், டைமும் அதிகமாக இருக்கு.
ஆனா இன்னைக்கு நவீன டூல்ஸ் எல்லாம் வந்தனால அந்த காலத்துல மாதிரி ஒரு கோயிலை வந்து அதிகபட்சம் ஒரு நூறு பேர் உட்காந்து செய்வாங்க. அதுக்கு இத்தனை நாள் ஒதுக்கணும்லாம் கணக்கு இல்லை.
ம். வருடங்கள் ஆகும் அப்படிங்கிற
இன்னைக்கெல்லாம் மிஷின் ரன்னிங்கில் பீஸ் கட்டிட்டு வந்து ஒரு அஞ்சாளை வச்சு கூட செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
அப்பெல்லாம் அஞ்சாள் செய்ய முடியாதுங்க. கண்டிப்பா இருக்குதுங்க, எல்லா தொழிலும் இருக்குது.
ம்.
சாதாரண நம்ம சிற்ப தொழில் எப்படி எப்படி பார்க்கணுமோ சொல்லுவாங்க, இந்த புகையெல்லாம் உங்களுக்கு போச்சுன்னா ஆபத்து இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த திச்சை சுத்தம் பண்ணாலும் ஆபத்து இருக்குது.
எல்லா தொழிலுமே ஆபத்துக்கு தான் செய்யுது. ஆனா எங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா நம்ம வைப்பர்சன் மாதிரி ஆண்டவன் கூட இருப்பாரு. அதுக்கெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா முடி வந்து கட் பண்ண கூட ஞாபகம் இருக்காது.
நேரம் இருக்காது.
ஏன்னா அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அந்த முடி தொங்கு, தாடி தொங்கு. ஏன்னா அவங்க சிந்தனையெல்லாம் ஒரே சிந்தனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் கட்டிக்குவாங்க.
ம்.
இது நம்ம நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கும் சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கல்ல அந்த அம்பாலெல்லாம் நெளிஞ்ச மாதிரி இருக்கு, அந்த முதுகுக்குள்ள உளியெல்லாம் போகாது. அதுக்கு தாத்தாட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கிரீனை வச்சு கட்டிட்டு வேலை செய்யும் போது அந்த சிலை வந்து திரும்பி கொடுக்குமாமா.
அப்படியா? ஆ ஆ.
ஆமாங்க. இன்னைக்கு அதுக்கு உதாரணம் நிறைய கோயில் தாத்தா கூட்டிட்டு போய் காட்டியிருக்காரு. அதுல நம்ம பேரு பட்டீஸ்வரன் கோயிலும் ஒண்ணு. அவங்க என்னை கூட்டிட்டு போய் காட்டும் போது முதுவை தொட்டு காட்டுவாரு.
ம் ம்
இது ஒரே கல்ல செஞ்சதுதானே, மேல முதுகு முட்டி இருக்கு, கீழ்ப்பகுதி முட்டி இருக்கு, இந்த இடையில கேப் நாங்க ஹோல்ஸ் போட்டுருப்போம்.
ம் ம். கேப்பா இருக்கும்.
ஹோல்ஸ் போட்டா பரவாயில்ல, அந்த முதுவோட பள்ளங்கள் காட்டியிருப்போம். அப்ப அந்த உளி உளி கூட போ உளி சுத்தில் போகாது.
நளினம் நளினம்.
எப்படின்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, இதுக்கு சில விஷயத்தை நம்ம கான்சியஸ் பண்ணணும். சிந்தனை வந்து வேற பக்கம். இன்னைக்கும் அப்படித்தான். எங்க இன்னைக்கு நவீன காலத்துலயும் பாத்தீங்கன்னா நாங்க வேலை செய்யும் போது இன்னைக்கு எங்களுக்கு டிஸ்டர்ப் அதிகமா இந்த போன் தான் எங்களுக்கு.
ம். இப்போ
ஆமாங்க, இது வந்து போன் வந்து நல்ல விஷயம் தான், ஒருத்தர் கூப்பிட பேசுறது. ஆனா இதனால எங்களுக்கு என்னன்னா டக்குனு ஒரு சிந்தனையில ஒரு முகம் போட்டுருக்கும் போது இந்த போன் வந்துச்சுன்னா நாங்க அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணும்போது சிந்தனை எங்களுக்கு மாறிடுது.
அந்த இது போயிடும்,
ஆமா, அந்த இது போன் இல்லாத போது அந்த சிந்தனையில ஒரே மாதிரியெல்லாம் இருந்திருக்குது.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க. இப்ப நான் சொன்னது பத்து தலை காளியம்மன் சொல்லும் போது இது நீங்க வைப்பர்சன் அப்படின்னு கேட்டதுக்காண்டி சொல்றேங்க.
ம் ம்.
அந்த பத்து தலை வந்து அவங்க கேட்டது வந்து ஒரே மாதிரி வேணும்னு கேட்டாங்க. ஏன்னா அதிகபட்சம்
ஒரு தலையில பாக்கி ஒம்பது தலையா சார்?
ஆமாங்க, ஒரு சிலையில பத்து தலைங்க.
ம். இங்கிட்டு நாலு, இங்கிட்டு நாலு.
ஆமா, ஹைட் வந்து பன்னெண்டு அடி.
ஆ, காமிங்க காமிங்க.
அந்த போட்டோஸ் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அது நான் நைட் நேரம் முகமெல்லாம் போடுவேன். அப்ப பண்ணும்போது இது வித்தியாசமா உங்களுக்கு தோணும். ஆனா என்ன, அது உண்மை.
ம்.
அந்த ஒரு தலை போடும்போது நாங்கள் எந்திரிச்சு இந்த பக்கம் முடிச்சு பார்க்கணும். அதே மாதிரி மூக்கு தலை கண்ணு அமைஞ்சிருக்கு தான் பார்க்கும்போது சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த தலை திரும்பி நிற்கு.
ஓ.
இந்த நவீன காலத்திலேயே நான் உணர்ந்து உணர்ந்திருக்கிறேன், வீட்டில் போய் சொல்லியிருக்கிறேன். அவங்க அதுக்கு உதாரணம் சொல்லுவாங்க, அது ஒண்ணுமே இல்லை உங்க உங்களோட இது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நான் உணர்ந்திருக்கிறேன்.
இருந்தாலும்
அதே மாதிரி இந்த முகமெல்லாம் போடும்போது இந்த காலகட்டத்திலையும் அந்த முகமெல்லாம் சிரிக்கும் எங்களுக்கு, அந்த கல்சிலே எங்களுக்கு சிரிச்சு காட்டு. அதெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன். அது சொல்ற சிந்தனை இல்லாம இந்த போன் பிரச்சனை எல்லாம் இல்லாம இந்த சின்ன இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு அதையும் போய் பார்க்கணும். நிறையா சுமைகள் நமக்கு இருக்குது.
அந்த தலை திரும்பி இருக்குங்கிறத வந்து நீங்கள் போய் பார்க்காம உங்களை உங்களை நோக்கி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் அதை பார்த்து இங்கே
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி இதுங்க, பத்தடி கணக்கு.
ம் டிஃப்ரெண்ட்டு
அப்போ இந்த தலை செய்யும் போது அந்த தலைக்கு நாங்கள் போய் பார்க்கணும்.
போய் பார்த்து பார்த்து தான் செய்யணும்.
அப்படித்தான் வந்து வந்து பண்ணணும். அப்படித்தான் கோர்வையா கொண்டு வர முடியும். இந்த ஒரே மாதிரி இங்கே ஒண்ணுல இருந்து போக முடியாது. ஒண்ணுல இருந்து போகும்போது கண்ணங்கள் வித்தியாசமா இருந்துச்சு.
செஞ்சு நீங்கள்
அதனால இதே இதே முடிச்சுட்டு அப்படி பக்கம் பக்கமா முடிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா இந்த சிலை செய்யும் போது அது முடிஞ்ச சிலை வந்து திரும்பி நின்றுச்சு. அது எனக்கு இன்னைக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
நீங்கள் எந்திரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது.
ஆமா ஆமா. இதை நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது இல்லம்மா.
இது மெயினாக கிளாஸ் பண்ணலாம்ல சார்?
ஏ கண்டிப்பா பண்ணலாங்க.
சரி.
இல்லை நம்மளோட பையனை கூட இதில் சேர்த்தவனு தான் எனக்கு புரியும்.
ம்.
ஆனா அதை நம்ம போட எதிர்நீச்சல் அவன் போடுவானா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து மனப்பக்குவம் இல்லை.
அந்த பக்குவம் இருக்குமா?
இன்னைக்கு வந்து பணத்துக்காட்டி போயிட்டாங்க. இன்னைக்கு திராசு மாதிரி.
ம்.
இப்ப நம்ம ஆத்ம திருப்தியா ஒரு சிலை வந்து நம்ம வந்து ஒரு பாஞ்சாயிரம் சொன்னோமா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்க வந்து பாதி கொடுக்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் போது நமக்கு அது கான்சியஸ் தப்புன்னு இதாகுது. எனக்கு நம்ம கிட்ட வந்து ரெகுலரா இல்ல பாஞ்சு ரூபாய்ங்களா ஒரு ஆயிரம் ரூபாய் கொஞ்சம் கம்மி பண்ணா கூட நம்ம அதை ஏத்துக்கலாம் பதினாலாயிரம்.
ம், ம். என்ன சிதறல்கள் சிதறல்கள் வந்து
அவங்க பாதிக்கு பாதின்னு சொல்லும் போது அவங்க எதை போய் பார்த்தாங்க, என்ன சிலைக்கு அவங்க முடிவு பண்ணாங்க, நம்ம ஆத்ம திருப்தி என்ன நினைச்சோம், அது கொண்டு போக முடியுமான்னு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அதை யோசிக்கும் போது பையன் இந்த தொழிலை வந்து நம்ம ஈடுபடுத்தலாமா, அப்படி ஈடுபடுத்தினா அவன் தெளிவாக கொண்டு போவானா, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டவுட்டாக இருக்குது.
ம். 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 மனப்பக்குவம் இருக்குமா?
மனப்பக்கம் இல்லை இல்லை அது ஏன்னா தாத்தா செஞ்ச வேலையை இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது மெயினாக வந்து ரொம்ப பெருமைக்குள்ள விஷயம்னா எங்கள் தாத்தா ராமசுப்பாசாரி சபரிமலை பதினெட்டாம் படியில் வேலை பார்த்தது பட்டயம் வச்சிருக்காரு.
ம்.
இதை விட நமக்கு என்ன பெருமை?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை பார்க்கும்போது தான் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பா செஞ்சாங்க. அப்பா வந்து சொந்த பட்டறை வைக்காட்டியும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லா கலைக்கூடத்துக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம், ம்.
இப்படித்தான் எழுதி கொடுக்கணும், அவர் தொழிலை எழுதி கொடுக்குற வேலை சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதுலேயுமே அவருக்கு திருப்தி இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் அவர் சொன்ன மாதிரி செஞ்சு கொண்டு போக மாட்டாங்க. அவர் எழுதி கொடுப்பாரு, டக்குன்னு போதுன்னு சொல்லும் போது அவருக்கு கொஞ்சம் அப்செட் ஆயிடுவாரு.
இருந்தாலும் அங்கே ம், ம்.
இப்படி ஏன்னா உங்களுக்கு விஷயம் தெரியும், ஒரு ஒரு சிற்பிக்கு ராஜராஜ சோழன் வந்து அந்த செதகா விடக்கூடாது கூட வெத்தலையை முடிச்சு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த பையனை தான் கூப்பிடுவாரு. அந்த வெத்தலையை துப்பி திரும்பிய கூடாது எண்ணத்துல கூட அவங்க அந்த சிந்தனை தெளிவாக இருந்தார்.
ம்.
அப்படிப்பட்ட அந்த இடத்துல வந்து ராஜராஜ சோழன் உணர்ந்தார். உணர்ந்து போட்டு இதுல இன்னொரு விஷயம் ஒன்று நான் இங்கே மெடிசன் பண்ணணும். தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நந்தியை மட்டும் தனியாக வச்சிருப்பாங்க.
ஆமா.
இது ராஜராஜ சோழனுக்கு ஒரு என்ன விஷயம்னா, இந்த நந்தியை மட்டும் ஏன் இங்க தனியாக வச்சிருக்காரு, வைப்பாகிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில நந்தி வைக்கவே இல்லை.
ம், ம். ஆமா.
ஆனா நம்ம கண்ணுக்கு தான் சின்ன நந்தி, அது பெரிய நந்தி.
ம்.
அப்ப அவங்க கேட்டிருந்த இந்த ஏன் சிற்பி இந்த நந்தி அழகாத்தான் நந்தி ஏன் வைக்காம இருக்குதுன்னு, இல்லைங்க அதுல ஒரு சின்ன ஒச்சமாயி போச்சு அப்படின்னு. அவங்க என்ன பண்ணிட்டு சுத்தி முத்தி பார்த்து கண்டே பிடிக்க முடியல. அவருக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. இவ்வளவு அழகா செஞ்சது ஒச்சமிக்குன்னு சொல்றீங்களே, அப்படி எதுவும் இல்லையே.
அது தெரியலையே.
இன்னொரு கேள்வி, இதை தூக்கி மேல தானே வைக்க போறீங்க, கீழே இருந்து சுத்தி பார்த்து எங்கன்னுக்கே தெரியலையே, இதை மேல வைக்கும் போது எப்படி தெரிய போகுது அப்படின்னு அவர் சொன்னாரு.
மேல
இது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கும் ஆண்டவனுக்கும் தெரியும் இல்லையா. இந்த சைடு நான் போகும்போது இந்த எண்ணம் இந்த நந்தியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த எண்ணம் தோணுமே, அதனால வேண்டான்னு.
குறை குறை.
அப்ப கடைசியில கேட்டாங்க, இந்த உச்சத்தை கொஞ்சம் காட்ட முடியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தொட்டு காட்டினாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இவ்வளவு விஷயம் இருக்குதான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிற்பி சிற்பி வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது அதுக்கு தகுந்த முறையா குளிச்சுட்டு சிலையை கும்பிட்டு, இன்னைக்கு நம்ம அப்படித்தான் சிலைக்கு நாங்கள் போ எடுத்தோடனே ஒரு ஒன்னே காலுக்கு மேல எந்த சிலை போட்டாலும் அதுக்கு பூஜை போட்டு அந்த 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 ஆர்டர் கொடுத்தவங்க வந்து ரெண்டு கொத்து கொத்தி அதுக்கெல்லாம் பண்ணித்தான் முறைப்படி பண்ணி நாங்கள் பூஜை பண்ணி சிலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நான் சொல்லணும்னா இது காசு பணத்தை பார்க்காம வாங்க, இது கண்டிப்பா வந்து ஏன்னா சொல்லுவேன், நம்ம பணம் காசு எல்லாமே போயிடும், நினைவு மட்டும்தான் நமக்கு மிச்சம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சில விஷயம் எல்லாம். அதனால இது வந்து நமக்கு பேசப்படுற விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு உலகமே வந்து வியந்து நிற்கிறது வந்து நம்மளோட கலாச்சாரம் தான். ஒவ்வொரு கோபுரத்தையும் பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி கட்டி வைப்பாங்க.
கட்டிடக்கலை தான்.
ஆமாங்க, எத்தனையோ பிரச்சனை வந்தாலும் தஞ்சாவூர் சொல்லலாம், திருவள்ளுவர் சொல்லலாம், எத்தனையோ விஷயம் சொல்லலாம். இன்னைக்கும் அதுக்கு ஆத்ம திருப்தியா பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட திறமையை காட்டுங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணணும், அந்த கூட இன்னும் நிறைய பண்ணணும்.
பண்ணணும், இன்னும் பண்ணணும்.
பண்ணணும்னா அவங்க ஊக்கம் கொடுக்குற மாதிரி பணம் காசு இல்லாட்டி பரவாயில்ல, இதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் எத்தனையோ பாராட்டு விழா, எத்தனையோ அவார்டு, இன்னைக்கு கபடிக்கு விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த ஒவ்வொரு துறைக்கு கொடுத்துருக்கும் போது இந்த சிற்பக்கலைக்கு ஏன் கொடுக்கல சொல்லி தான் மன வருத்தம் எனக்கு.
சரி.
நன்றி சொன்னா தாத்தாக்கு சொல்லலாம், ராமசுப்பா சாய்க்கு சொல்லலாம், அவங்க எனக்கு உளி எடுத்து கொடுத்தவங்க எனக்கு.
தாத்தா.
ஆமா, எங்க அப்பாவை சொல்லலாம், அப்பாவை ஆ விவேகபத்தகன் அவர் சொல்லலாம்.
அப்பா பேர் சார்?
அடுத்தது எங்க அண்ணனை சொல்லலாம், அவினாசியப்பன் அவினாசியப்பன்.
அண்ணன் பேர் அது ம்
ஏன்னா இவங்கெல்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தவங்க எனக்கு, இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லி.
இப்போ உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கிறார் சார்?
பக்கபலமா ஊதுன்னு என்னோட மனைவி மட்டும்தான், பத்மபிரியா.
பேர் சொல்லுங்க.
ஏன் ஏன்னா அவங்க மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஊக்கம் கொடுப்பாங்க எனக்கு. இந்த இன்னைக்கு காசு பணம் வேண்டாங்க, காசு பணம் வேணும், அதுக்கு சம்பாதிக்கணும், அதுதான் விஷயம், தொழிலை விட்டு கொடுக்காதீங்க, நல்லா செய்யுங்க அப்படின்னு. இன்னைக்கும் ஒரு தொழிலுக்கு நான் அட்வான்ஸ் வாங்க முடியும் கொஞ்சம் போராட்டமா இருக்கு அந்த காசு விஷயத்துல. இதனால செய்யலாமா வேண்டாமான்னு எண்ணங்களுக்கு தோணும்.
இந்த ஒரு எண்ணம் கூட தோணும்.
வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீட்டில் போய் ஒரு மாதிரியா பார்க்க மூஞ்சி கேட்பாங்க, என்னாச்சு அப்படின்னு. இல்லை அமௌண்ட் ரொம்ப கம்மியாச்சு, இது வந்து லாபமே கிடைக்காது, கூலி கொஞ்சம் அடிபடுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, தப்பு இல்லை, இது நீங்க வருத்தப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா வேண்டாம்னு ஒதுக்குறது வேலை வேண்டாம். அவன் நல்ல மனிதர்கள், நல்லா செஞ்சு கொடுக்கணும், ஏதோ பக்கம் அவங்க கான்செப்ட் மாறி இருக்கு, செஞ்சு கொடுங்க ஆசைப்பட்டீங்கன்னா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஊக்கம் கொடுப்பாங்க எனக்கு.
புரிதல் புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஓகே.
நிறைய ஊக்கம், நிறைய செலவு வந்து எனக்கு அமௌண்ட்டே கட்டுப்படி ஆகாது எனக்கு, அதனால அவங்க ஊக்கம் கொடுப்பாங்க. அதனால அது செஞ்சு
ஓ, இதோட இது நமக்கு அடுத்த இதில் கிடைச்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அது அது உண்மையான விஷயம். அது கண்டிப்பா இந்த இடத்துல மெடிசன் பண்ணணும்.
ம்
அது சொல்ற வார்த்தை இல்லைங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொழிலுக்கு விட்டு கொடுத்தா ஒரு தொழில் கிடைக்கும் அப்படின்னு.
ம்
ஆத்ம திருப்தியா செஞ்சால் அதுதான் நடக்கும், கண்டிப்பா கிடை கிடைக்கும்.
அதுக்கான பலன் அடுத்த இதில் கிடைக்கும். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். சொல்லுங்கள் சார், இந்த ஐயப்பன் கோயில் நீங்கள் தான் பண்ணது?
ஆமாங்க ஆமாங்க. இந்த ஐயப்பன் கோயிலில் ரொம்ப பெஸ்ட்டான விஷயம் என்னன்னா, ஒரு சிற்பக்கலை கூடம் வச்சிருக்கிறதுனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லும் போது இங்கே இந்த ஐயப்பன் கோயில், இந்த பூண்டியில் எல்லா கோயிலும் இருக்குது.
ஆ ம்
இந்த திருமுருகன்பூண்டியில் இந்த ஐயப்பன் கோயில் மட்டும் இல்லை, இதுக்கு ஏகப்பட்ட குருசாமி ஏகப்பட்ட முயற்சி பண்ணாங்க. ஆனால் என் மூலியமா இது எப்படி வந்துச்சுன்னா, இந்த கோயில் செய்யணும்னு ஆசைப்பட்டோம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் குழு வந்து சேர்ந்தோம். ஒன்று சேர்ந்து எல்லாத்துட்டையுமே காத்தூருக்கு மாலை போடுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு இருக்கப்ப எல்லாம் மறந்துடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, அப்படி இருக்கக்கூடாது, ஒரு கோயில் ஒன்று அமைக்கணும்னு சொல்லி இந்த கோயில் அமைச்சது. இந்த கோயிலுக்கு மெயின் பிள்ளையார் சொல்லி என்னன்னு சொன்னா, இந்த கார்த்திகனுக்கு மாலை போட்டாப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கன்னி பூஜை வைக்க பன்னெண்டாம் படிக்கு வீடு தேடி குருசாமி வீட்டுக்கு போவாங்க. ஒரு பூஜைக்கு படி வேணும் அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. இந்த படிக்காண்டி அலைய நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லி படி வாங்கி முதல்ல கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு இடமா படி பதினெட்டாம் படிக்கு இலவசமாக கொடுக்குறோம், நாலு படி செட் பண்ணோம். அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த திருமணம் பொண்ணு இந்த இடத்துல வந்து புக் பண்ணா ஒரு நூத்தி முப்பது பொருள் இலவசமாக கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ
அந்த நூத்தி முப்பது பொருள் சொல்றது பெரிய லெவலு.
ம் ம் ம்
ஒரு ஐம்பொன் சிலைங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு வஸ்திரம், அதுக்கு மாலை, அதுக்கு பதினெட்டாம் படி குத்து விளக்கு, ஸ்டாண்டு கிண்டு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி பண்ணி அந்த டீமாக நாங்கள் ஒரு அறுபது எழுபது பேர் சேர்ந்து ஆரம்பிக்கும் போது தான் அதில் பணத்துக்கு நாங்கள் ஆசைப்படல. இத்தனையும் புக் பண்ணால் நூற்றி ஒன்று தான்.
ம்
அது ஜென்ரேட் கொடுப்போம், ஓர்மை கொடுப்போம், ஆயிரம் பேத்துக்கு சமைக்கிறதுக்கு பாத்திரம் பண்ண கொடுப்போம்.
ம்
அப்படி போயிட்டு இருக்கும்போது சொந்த இடம் வாங்கி கட்டணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்கு இந்த அறக்கட்டளை ஒன்று ஓப்பன் பண்ணி சொல்லி முகப்படி அறக்கட்டளை ஓப்பன் பண்ணி, திருமுருகன்பூண்டி ஐயப்பன் சேவா அறக்கட்டளை ஓப்பன் பண்ணி இது உறுப்பினர் நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம்.
அறக்கட்டளை பேர்
அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது உறுப்பினர் இருக்காங்க ஆயில் சந்தாவா.
ம்.
இவங்க வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த அம்மன் கோயிலுக்குள்ள மங்களி வழி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. விழா நடத்திட்டு இருப்போம். விழாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக நடத்திட்டு இருக்குது. இங்கே ஆத்ம திருப்தி அவங்க உட்கார்ந்து இருக்காரு, அது எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
ஆமாங்க,
சரி, இதன் மூலியமா வேற என்னென்ன சேவைகள்லாம் பண்ணிட்டு வரீங்க சார்?
கண்டிப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த உறுப்பினர்களுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய் நாங்கள் நிற்கவா, அவங்க ஒரு ஒரு பெரிய வருமானம் கூட இந்த கோயிலேருந்து ஒரு மாலை போகும். அதே மாதிரி அவங்க வீட்டு விசேஷமாக இருந்தால் கூப்பிடாட்டிட்டும் நாங்கள் போய் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் ஏதாவது அவங்களுக்கு வேணுமா கோயிலேருந்து அப்படி போய் கேட்போம். அப்போ வெளியில் ஏதோ கும்பாபிஷேகத்துக்குள்ள ஏதாவது நாங்கள் போய் சொல்லுவோம், இந்த மாதிரி பூண்டி எத்தனை பேர் இருக்குங்க, உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னு சொல்லி அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கீங்க.
நல்லபடியாக போயிட்டு இருக்குதுங்க.
இன்னும் உங்களை அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் போது இன்னும் பல பேருக்கு இன்னும் நிறையா சேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே.
நன்றிங்க.